என் பேர் உமா மகேஸ்வரி. எங்கள் ஹஸ்பண்ட் பேர் வந்து ராமகிருஷ்ணன். எனக்கு மூணு பொண்ணுங்க. பெரிய பொண்ணு வந்து எம்எஸ்சி கிளினிக்கல் நியூட்ரிஷன் முடிச்சுட்டு அப்போலோவில் ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டாவது பொண்ணு வந்து எம்பிஏ ஜாயின் பண்ணியிருக்காங்க. மூணாவது குட்டி வந்து டுவெல்த்து போகிறாங்க. அவர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நான் அதில் கூட அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோதான்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கற்பகவல்லி. நான் ஆவடியிலேருந்து வரேன். எனக்கு வந்து ரெண்டு பையன். பெரியவன் வந்து பிசிஏ ஃபஸ்ட் இயர் படிக்கிறான். சின்ன பையன் வந்து டென்த்து போக போகிறான் இந்த வருஷம். ஆவடியில வீடு இருக்குது, வரவங்க வரலாம். Thank you. அவ்வளோதான்.
என் பேர் அலமேலு.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க. எனக்கு இல்லை, அவங்களுக்கு சொல்லுங்க, அவங்களுக்கு சொல்லுங்க.
என் என் பேர் என் பேர்
இல்லை, லைவா இருக்கிறாங்க எல்லாம், அவங்களுக்கு சொல்லுங்க.
எல்லா எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அலமேலு. நான் திருவண்ணாமலை இருக்கேன். என் வீட்டுக்காரர் பேர் மனோகரன். ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாரு. எனக்கு ரெண்டு பசங்க, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. பொண்ணு வந்து இப்போ தான் நைன்த்து படிக்கிறா, பையன் வந்து செவன்த்து படிக்கிறான். நான் ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்கேன். ஆ திருவண்ணாமலைக்கு வாங்க, எதனா உதவி வேணும்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
உங்களுடைய சத்தமா பேசுங்க.
எக்ஸாம் எழுத சொல்ல.
கிளாஸ். Okay okay.
என் பேர் விமலா. எங்கள் வீட்டுக்கார் பேர் முருகன். நாங்கள் வெள்ளூரில் இருக்கிறோம். ரெண்டு பிள்ளைங்க. பொண்ணு வந்து தேர்ட் இயர் எம்பிபிஎஸ் படிக்கிறா, சென்ட் பீட்டர்ஸ் மெடிக்கல் காலேஜ். பையன் வந்து விஐடியில் செகண்ட் இயர் போகிறான் பிடெக்.
உங்களுடைய வருகை சந்தோஷம்.
Very happy.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மஞ்சுளா. நான் திருவண்ணாமலேருந்து வரேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நேவியில் நேவியில் இருக்காரு. இந்தியன் கோஸ்ட் கார்டில் ஒர்க் பண்ணுறாரு. இப்போது ரிட்டையர் ஆகிட்டு ரெண்டு வருஷம் வீட்டில் வெளியில் ஒர்க் பண்ணுறாரு. எனக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. பையன் வந்து டிப்ளமா ஃபைனல் இயரு, பாப்பா வந்து டென்த்து போகிறாங்க. எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் இருக்கு.
Thank you.
Okay.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வெண்ணிலா. நான் வந்து இப்படி ஒரு நாள் வரும்னு எதிர்பார்க்கல. ஆனா இது ஒரு கனவு மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு ஏழுமலைக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எத்தனையோ டைம் நான் இங்க மண்டபத்துக்கு வந்திருப்பேன், அவர்கிட்ட பேசுற சந்தர்ப்பம் அமையல. இன்னைக்கு இந்த இடத்துக்கு இல்ல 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 இல்ல, இந்த மாதிரி ஒரு இடத்த அமைச்சு கொடுத்து நம்மள எல்லாரையும் மீட் பண்றதுக்கு அவர் ஒரு வழியாக செஞ்சார். ஃபர்ஸ்ட்ல நான் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொன்று வந்து நான் தினம் தினம் நினைக்கிறது வந்து வேல்முருகன் சார், அவர் கற்றுக் கொடுத்த அக்கௌண்டன்சி தான் நான் இன்னைக்கு பண்ற பிஸ்னஸ்க்கே எனக்கு அது ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. எல்லாருமே அசந்து போவாங்க. எனக்கு பொருள் சப்ளை பண்றவங்க கூட கேட்பாங்க, எப்படி அவ்வளோ அக்யூரேட்டா நீங்க கணக்கு டேலி பண்றீங்கன்னு சொல்லிட்டு. அதனால வந்து நம்ம எல்லாருமே அவருக்கு கடமைப்பட்டிருக்கோம். நீங்க சொல்ற மாதிரி ஆளினால் எல்லா சப்ஜெக்ட்டுமே அவர் எடுத்தார். அவர் இல்லைன்னா நம்ம பேட்ச் பாஸ் பண்ணிப்போமான்னு தெரியாது. அதனால நம்ம வாழ்நாள் பூரா அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம படிக்கும் போது நமக்குள்ள போட்டி பொறாம இல்லை, இப்போ அதே மாதிரி இருக்கும். நமக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதை அப்படியே கண்டினியூட்டி பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு அழகான குடும்பம், அன்பான கணவர், மூணு குழந்தைங்க. பெரிய பையன் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான். என் பொண்ணு வேலை தேடிட்டு இருக்காங்க. என் சின்ன பையன் செகண்ட் இயர் போறான் காலேஜ். அவ்வளோதான் என்னோட பயோடேட்டா, அவ்வளோதான்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். என் பேர் சித்ரா. எங்கள் வீட்டுக்கார் பேர் பாலசுப்ரமணியன். எனக்கு ஒரு பையன்.
இதுதான் உண்மை.
அவன் காலேஜ் இப்போ தான் பிசிஏ செகண்ட் இயர் பண்ணுறான்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். என் பேர் வந்து செல்வி. நான் வந்து பதினேழு வருஷமாக வந்துட்டு சென்னையில் வந்து ராமச்சந்திராவில் வந்து மெடிக்கல் ரெக்கார்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் வீட்டில் இருக்கேன். பாப்பா வந்துட்டு பிஎஸ்சி முடிச்சுட்டு வந்து ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டுருக்கா. பையன் வந்து சினி ஃபீல்டில் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கான். ஆ
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
தலைவன் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயந்தி. என் வீட்டுக்கார் பழனி. அவர் அரசியலில் இருக்கார். என் பொண்ணு எட்டாவது படிக்குது, பையன் ஆறாவது படிக்கிறான். நான் நானும் ஒரு முறை நினச்சேன், இது வாட்ஸ்அப்பில் பார்த்தேன் மலரும் நினைவுகள், நம்மள மாதிரி ஒரு குரூப்பில் போட்டிருந்தாங்க. இது மாதிரி நம்மளும் என்னைக்காவது ஒரு டைம் கூடுமோ நான் நினச்சி பார்த்தேன். ஆனால் நினச்சது முடிஞ்சிச்சு. அவ்வளோதான்.
வணக்கம், என் பேர் ஜெயந்தி.
சத்தமாக சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க.
இல்லைப்பா,
ஆமாங்க, ரெண்டு குழந்தைங்க.
கொஞ்சம் கேளுங்க.
பையன் ப்ளஸ் டூ படிக்கிறான்.
வாணி, இதான் லாஸ்ட், ரொம்ப நேரம் பேசணும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எழில்வாணி. எனக்கு ஒரு அழகான குடும்ப குடும்பம் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் முருகன். எங்கள் எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. பொண்ணு எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க, ஃபோர்த் இயரு. பையன் பிடெக் ஃபஸ்ட் இயரு. நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கோம். நீங்கள் யாராவது வரதுனா கண்டிப்பாக வரலாம். ஹைதராபாத் வரலாம், எங்கள் வீட்டில் தங்கலாம். ஏதாவது உதவி வேணாலும் ப பண்ணலாம். வரோம், நாங்கள் செய்வோம். கண்டிப்பாக இந்த மாதிரி குரூப் அடுத்த நெக்ஸ்ட் டைமும் நம்ம மீட் பண்ணோம். கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணுங்கள், ஏதாவது மெசேஜ் போடுங்க. யாருமே வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறதில்ல. நாங்கள் தான் குட் மார்னிங் வைக்கிறோம். யாரும் யாரும் இருக்காங்களான்னு கூட தெரிய மாட்டேங்குது. அதனால் இப்போ நிறைய பேர் ஃபோனே எடுக்கிறது இல்லை. எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க ஃபோன் எடுக்கிறதே இல்லை. அதனால் அது நெக்ஸ்ட் டைம் கூட இந்த மாதிரி இன்னும் கிராண்டாக பண்ணலாம். இந்த குரூப்பு இதே மாதிரி கண்டினியூ பண்ணலாம். எல்லாருக்கும் வணக்கம்.
நான் மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கேன் தென்மாதிமங்கலத்தில். எனக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். பாப்பா நீட் கோச்சிங் போயிட்டுருக்காப்போ, தம்பி நைன்த்து படிக்கிறான். ஒய்ஃபு டீச்சராக இருக்காங்க, பிகேஎஸ்எஸ்சி மாதிமங்கலம்.
வாதிமாலத்தில்.
யாரு தெரியுதுங்களா? பேர் என்ன? ரவிக்குமார்.
நான் தான் ஃபார்மசி சொல்லிட்டேன்.
ஃபார்மசி.
முதல்ல சொல்லிட்டாரு ஃபார்மசி.
எல்லாருக்கும் நன்றி.
நீ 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 ஆ நீங்கள் பேசுங்க. அதுதான் அதுதான் அதுதான். ஓகே.
நான் நான் என்னோட பேர் பெர்னார்டு. நான் ஃபாதராக இருக்கிறேன், சர்ச்சி ஃபாதராக இருக்கிறேன். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒன் இயர் நான் கேப்பில் இருந்தேன். முடிச்ச உடனே நான் என்னோட இருபதாவது வயசில் பெங்களூர் செமினரி சேர்ந்தேன். அங்கே ஃபோர்டீன் இயர்ஸ் படித்தேன். சாமியார் படிக்கிறதுக்கு ஃபோர்டீன் இயர்ஸ். அது முடித்த பிறகு ஃபர்ஸ்ட் இயர் எனக்கு அப்பாயின்மெண்ட்டு கேரளாவில் ஒன் இயர் ஒன் இயர் இருந்தேன். மைசூரில் ஒன் இயர் இருந்தேன். கல்பாக்கத்தில் த்ரீ இயர்ஸ் இருந்தேன். சென்னை பொழிச்சலூரில் பல்லாவரத்தில் த்ரீ இயர்ஸ் இருந்தேன். இப்போ மும்பையில் செகண்ட் டூ இயர்ஸ் முடிச்சுட்டு இப்போ தேர்ட் இயர் நான் கண்டினியூ பண்ணுவேன். நான் என்னோட பயோடேட்டா இதுதான். நான் எப்படி செமினரிக்கு போனேன்னு, ஃபாதரா எப்படி ஃபாதரா வந்துட்டேன், என்னோட பயோடேட்டா இதுதான். போகும்போது மறுநாள் என்னால் போக முடியல. என்ன என்ன ஒரு அழைத்தல், அதாவது கடவுள் அழைத்ததுன்னு சொல்லிட்டு பல பேர் அழைக்கிறாரு. அதை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சிலர் தான். நிறைய பேர் என்னோட கிளாஸ் போகும்போது நான் நாற்பது பேர் போகணும் செமினரி படிக்கிறதுக்கு. என்னோட அஸ்பரன்ஸ்ல நாற்பது பேர் படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர் போகும்போது கடைசியாக சாமியார் ஆனது எட்டு பேர் தான் சாமியார் ஆனோம். அதில் நான் என்னுடைய குருத்துவ வாழ்வில் நான் சேர்ந்திருக்கிறேன். இப்போ குரு குருவாக இருக்கிறேன். குருத்துவ பணியில என்னோட பணி இப்போ பத்தாண்டுகள் நிறைவு அடைஞ்சிருச்சு. எனக்கு சாமியார் ஆகிட்டு பத்து வருஷம் நிறைவு நிறைவடைஞ்சு டுவெண்ட்டி செவன், அதாவது டூ டேஸ் பேக் தான் என்னோட டென்த் இயர் என்னோட வீட்டில் செலிப்ரேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வருவீங்களா வரமாட்டீங்களா சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருந்துச்சு. இதை செய்ய எடுத்து செய்ய முடியுமா, ஃபர்ஸ்ட் இயர் எடுத்து செய்யணும், எடுத்து செய்ய முடியுமா சந்தேகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பழனி அடிக்கடி நான் ஃபோன் பண்ணி பேசினேன். ஒரு சில கான்ஃபரன்ஸ் கால் பண்ணீங்க. அதுக்கப்புறம் செல்வி, அதுக்கப்புறம் குமரன், நிறைய உமா, இதெல்லாம் வந்த பிறகு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, நம்ம எடுத்து செய்யற மாதிரி கொஞ்சம் ஒத்துழைப்பு சொல்லிட்டு அதை எடுத்து செய்யும்போது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஒரே குரூப்பா, என்னோட குரூப்பு குமரன் குரூப்பு சேர்ந்து ஒரே குரூப்பா போகலாம் பண்ணிட்டு எல்லாருமே ஒரு அட்மின் ஆகிட்டு நீங்க பார்க்கும்பொழுதோ நீங்க பேசும்போது உங்க சப்போர்ட் நம்முடைய கிளாஸ்மேட்ஸ் நீங்க ஆட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் ஒரு சிறப்பாக பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோல். புரியுதா? எல்லாரும் ச- சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி.
கேர்ள்ஸில் யாராவது லிங்க் ஆகும்னா நீங்கள் நம்பரை நீங்கள் சேவ் பண்ணுங்க. யாராவது நம்பர் இருக்கு, நம்ம பாய்ஸ் யாராவது நம்பரை ஒவ்வொரு லிங்க் பண்ணிக்கணும்.
மீண்டும் முறை ஏழுமலைக்கு நன்றி சொல்லுங்க.
ஆ கேர்ள்ஸுகளை நீங்கள் ஒவ்வொரு நம்பர் ஒவ்வொருத்தரும் யாரும் தெரியும், மூணு பேரையும் அவங்க நீங்கள் கேர்ள்ஸ் கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கி லிங்க் பண்ணிக்கலாம்.
அது ஏழுமலை செல்வி கிட்ட பேசு செல்வி ஆ செல்வி சொல்ல சொல்லுங்க. சரி.
அதனால ஒவ்வொரு நம்பர் அப்படியே ஷேர் பண்ணுவோம்.
கண்டிப்பா எல்லாம் கும்பல் சேரலாம்.
கடைசியாக நன்றி சொல்லுங்க.
ஆ
ஓகே சொல்லு.
ஓகே சார். என்ன சார்? ஓகேவா?
முடிச்சுங்களா? வேற முடிச்சிட்டேன்.
முடிச்சிங்களா? Okay, thank you Bernand sir. கை தட்டவே இல்லை, ஒரு நேரம் பேசினாரு, இல்லை முடிச்சலான்னு தெரியாது.
Thank you thank you.
மகிழ்ச்சி. இந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் தொடங்கணும். ஆனால் உண்மையிலே இதுவே மிகப்பெரிய வெற்றி தான். யாரும் வருவாங்களா வரமாட்டாங்களா தெரியல. நான் நம்ம நேற்று பெர்னாண்டு தினமும் பேசும்போது கூட சொல்லிட்டே இருந்தோம், ஒரு நாலு பேர் வருவாங்க. வாணி தினமும் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம உமா மகேஸ்வரி எங்கே தேடி பார்த்தா ஆளே காணோம்.
உமா.
உமா மகேஸ்வரி உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு மிகப்பெரிய பில்லர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தினமும் ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் என்ன சொல்றதுன்னு கூட தெரியாது. சரி ஏதாவது நினச்சிப்பா கண்டிப்பாக வந்துருவாங்கப்பா சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டு இருப்பேன். ஸோ இந்த தொடங்கி வைத்த அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெர்னாண்டு தினமும் கேட்டுகிட்டே இருப்பார். யார் யார் நம்பர்லாம் வேணுமோ அவங்க நம்பர்லாம் கேட்டு வாங்கி அவங்க கூட நேரடியாக நிறைய பேசி இது அமைப்பதற்கு, இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்த பெர்னாண்டு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எது எப்படி இருந்தாலும் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அதை வாலண்டியாக வந்து இடத்தை கொடுத்து, அது மட்டும் இல்லாத நாம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேமிலியாக ஒர்க் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கோம், அது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஃபேமிலியே நமக்காக வந்து ஒர்க் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழுமலையோட ஃபேமிலி தான். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்வால்வோட மீல்ஸ்லாம் வந்து நானே ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே இதெல்லாம் யாருமே செய்யவே மாட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு உதவி. இந்த உதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே உறுதுணையாக இருப்போம். ஏழுமலைக்கு எந்த வகையில எப்படி ஹெல்ப் பண்ண முடியுமோ, நம்ம ஹெல்ப் அவருடைய தேவைப்படும், அவருடைய ஹெல்ப் தான் வந்து நமக்கு நிறைய தேவைப்படும். ஆகவே இந்த வாய்ப்பை கொடுத்து இடத்தையும் கொடுத்து இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்த ஏழுமலை அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த கூட்டம் இதோடு முடியவில்லை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளியார் சுழி. முதல்ல வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது மிகப்பெரிய ஒரு கிராண்டா பண்றோம். ஸோ நான் நிறைய நினைச்சிட்டே இருந்தேன். ஒரு கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஷால் பண்ணி வர வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கூட்டங்கள் இதோட முடிஞ்சிடாம இது வந்து பெரிய ஒரு மூமெண்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு ஸ்டீல் ஒன்று ரெடி பண்ணி அந்த வந்து அதை வந்து கொடுக்கணும். எல்லாருமே அதை வச்சுக்கணும். அதை ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு வாங்கிட்டு வந்தேன், அடுத்த வருஷம் வேற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்கும்போது ஒரு என்ன வீட்டில் வந்தாலும் தெரியல இது எங்களுடைய குரூப்பு அப்படின்னு. நான்லாம் நம்ம டுவெல்த்து முடிச்சு குரூப் போட்டால் பெருசாக ஃபோட்டோலாம் போட்டு எங்கள் குரூப்ல எங்கள் டீச்சர்ஸ்லாம் நிறைய காமிப்பேன், எங்கள் பசங்களுக்குலாம் நிறைய காமிப்பேன். நாங்கள் நாங்கள் ஸ்டூடெண்டாக இருக்கும்போது இப்படிலாம் இருந்திருக்கோம் பாரு அப்படின்னு.
அப்படின்றதுதான். ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை விட கிராண்டாக பண்ணுறோம். அது முன்கூட்டியே தீர்மானிச்சிட்டோம். கண்டிப்பாக எல்லாரும் வருவீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலுமணி சார் வந்து பார்த்தீங்கன்னா வரவழைச்சு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆனர். அவர் வந்து நினைச்சே பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஆனர் பண்ணணும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு, எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நமக்கு யாரெல்லாம் தெரியுமோ அவங்க எல்லாரும் சொல்லுங்க. முன்கூட்டியே அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் முன்னே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். யார் யாருக்கு என்னென்ன டேட் இருக்குது, என்னென்ன
முக்கியமாக உங்களுக்கு லீவ் இருக்கும்போதே பண்ணலாம். வாத்தியார் அப்பதான் ஃப்ரீயாக இருப்பீங்க.
சரிப்பா, நீ சொல்லிட்டா சரி, ஓகே. ஏன்னா லீவ் நாள் போது வாத்தியார் போது எல்லா பசங்களுக்கும் லீவுன்னு போது எல்லாரும் பேரண்ட்
இல்லைப்பா, உங்களுக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டு இந்த மாதிரி லீவு டைம்ல வச்சு
மே மாதமே வச்சுக்கோ. ஏன்னா மேக்ஸிமம் பசங்களும் நம்மளோட
மே மாதமே வச்சுக்கலாம்.
ஃப்ரீயாக இருக்கும் எல்லாருக்குமே.
இருப்பாங்க, நாமளும் ஃப்ரீயாக இருப்போம். அதனால் மே மாதம் எவ்ரி இயர் மே மந்த்து கண்டிப்பாக ஒரு கூட்டத்தை போடுவோம். ஆரோக்கியமான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசுவோம். உங்களுடைய ஒத்துழைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவை.
சண்டே வர மாதிரி வச்சிடலாம். நிறைய பேர் சண்டே தான் கேட்குறாங்க.
அடுத்த முறை இதை விட கொஞ்சம் நல்லா கிராண்டாக பண்ணுவோம்.
ரொம்ப நேரம் பேசுகிறேன்.
இன்னொன்று ஒரு எல்லாருக்கும் ஒரு மன வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம இண்டிவிஜுவலாக வந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு.
இந்தா நீ எடு, இல்லை எனக்கு எடு. நான் வரல, இல்லை நான் இல்லை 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 எடு.
ஃபேமிலியோட வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே. இண்டிவிஜுவலாக வர்றது இன்னொரு பெரிய சந்தோஷம். ஃபேமிலியோட வர்றது அது இன்னும் அதை விட ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலியோட கண்டிப்பா. ஓகே, நெக்ஸ்ட் டைம் மே மாதம் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாருமே கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலியோட வாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோட வாங்க, ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் சந்தோஷமா இருந்தால் பரவாயில்ல, நம்மளை விட நம்ம ஃபேமிலி சந்தோஷமா இருக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் நான் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையிலேருந்து ஈவினிங் நைட் வரைக்கும் ஃபோன் தான். பத்தரை பதினோரு மணிக்கு கூட மெசேஜ் வந்து நான் பத்தே முக்கால் பதினோரு மணி தான் அந்த ஃபோன் வந்து நான் தேடி இருக்கேன். என் வீட்டில் பார்த்தா மகேந்திரா நீ நைட் நீ தூங்கவே மாட்டேன், போ போ தனியாக ரூம்ல போய் படுத்துக்க. ஏன்னா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், மெசேஜ் அனுப்பிட்டே இருக்கேன்னா அந்த மாதிரி. ஸோ அவங்களுடைய ஒத்துழைப்புகள் எல்லாருமே தேவை. ஸோ அதனால வந்து பார்த்தா நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோட மீட் பண்ணுறோம், இதை விட கிராண்டாக மீட் பண்ணுறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு சந்திப்பு மாதிரி இருக்கு. அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு. ஒரு ஃபங்க்ஷன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா மாதிரி அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். இதோட கிராண்டாக வந்து ஃபுட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரேஞ்ச் பண்ணி எல்லாம் ஷேர் பண்ணி பண்ணுவோம். ஸோ இந்த வாய்ப்பை முதல்ல இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு முதல்ல நன்றி. நாமெல்லாம் ஒன்றாக சேருவதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு, நம்முடைய பெற்றோர்களுக்கு, நம்மளாம் இங்கே அனுப்பிச்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி வீட்டில் பார்த்துட்டு இருப்பாங்களே, ஸோ அவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, இங்க இருக்கிற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, நன்றி, நன்றி. இது தொடர வேண்டும். எல்லாரும் ஒத்துழைப்பை நம்ம எப்போதும் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.